பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். கணவனே கொன்றுவிட்டு தற்கொலை நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். பெண்ணின் மரணத்தில் இருக்கும் மர்மம் விலகுமா? கணவர் தாக்கியதாக கூறி பெண் வெளியிட்ட வீடியோதான் இது. தற்போது இந்த பெண் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். நடந்தது என்ன? திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பகுதியைச் சேர்ந்த அம்ப்ரோஸ் என்பவரின் மகள் பிரியங்கா. இருபத்தி ஏழு வயதான எம்பிஏ பட்டதாரியான பிரியங்காவுக்கும் பாளையங்கோட்டை சாந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ஜெஃப்ரி டேவிட்சன் என்பவருக்கும் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு இரண்டாவது குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது. மனைவியை ஜெஃப்ரி டேவிட்சன் சந்தேகப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடவில்லை என பிரியங்கா தனது உறவினர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் புத்தாண்டு பிறந்து சில நிமிடங்களில் பிரியங்கா தனது கணவர் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. பிரியங்காவை காப்பாற்ற முயன்று திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளதாக கணவர் தரப்பிலிருந்து பெண் வீட்டிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் பிரியங்கா சிகிச்சை பலனின்றி சனியன்று அதிகாலை உயிரிழந்து விட்டார். இதுகுறித்து பாளையங்கோட்டை போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதனிடையே பிரியங்கா தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு கோழை அல்ல, புத்தாண்டு பிறந்து சில நொடிகளில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிட்டு மகிழ்ச்சியாக வருடத்தை தொடங்கியுள்ளார். அடுத்த சில நிமிடங்களில் அவர் எவ்வாறு தற்கொலை செய்து கொள்ள முடியும் என்று அவரது உறவினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பிரியங்காவின் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் கொலை செய்துவிட்டு நாடகம் ஆடுவதாக பெண்ணின் சகோதரி மற்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அவன் எங்க அக்கா கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொன்னுட்டான்.
அவன் குடும்பத்துல எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்க. அவன் ஒத்தையில பண்ணல.
டாக்டரே சொல்றாங்க டாக்டரே சொல்றாங்க இது தூக்கு போடல, இது
எதுக்காக எதுக்காக
கழுத்து நெருப்பு, நெஞ்சில கத்தி கம்புக்கு,
சைடுல கழுத்து நெரிச்சு கொண்டிருக்கு. ஏன்னா தூக்கு போட்டா நாக்கு வெளியே வந்துரும், ஆயிலாம் வந்துரும். எங்க அக்காக்கு எதுவும் வரல.
நெஞ்சில குத்து, கை குத்து.
எங்க அக்காவை கொன்னுட்டான், கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு ஒரு டிராமா நடிச்சு கொன்ன பிள்ளைய இல்ல, அவனுக்கு வந்து வேற பிள்ளைங்க தான் பிடிச்சிருக்கா, இவனை பிடிக்கலையா.
எதனால எதனால பண்ணிட்டாப்ல எது நகை எதுவும்
பிரியங்கா இறந்தவுடன் குடும்பத்துடன் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதோடு உடனடியாக கணவர் ஜெஃப்ரி டேவிட்சனை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஜெஃப்ரி டேவிட்சன் கார் வாங்கி விற்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். பிரியங்காவின் தாலி உட்பட அனைத்து நகைகளையும் வாங்கி அடகு வைத்துவிட்டு தற்போது அவளையும் கொலை செய்து விட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரியங்காவை ஜெஃப்ரி டேவிட்சன் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடுகிறார் என்றும் அவரை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்றும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினரிடம் கேட்டபோது உடற்கூராய்வு அறிக்கை கிடைத்தவுடன் இச்சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்போது சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஜெஃப்ரி டேவிட்சன் தாக்கியதில் காயமடைந்ததாக பிரியங்கா வெளியிட்டுள்ள வீடியோவும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணின் மரணத்தில் நீடிக்கும் மர்மம் விலகுமா?